ஷோபனா மிகச் சமீபத்தில் அவங்கள சொன்னபோது நான்லாம் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்கள பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்கு. எழுதலை, ஆனா நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறாங்க. அதை பத்தின நிறைய விமர்சனங்களை தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ சேப்பியன் குழுமத்துல சேர்ந்து அறிவியல் சார்ந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக சேர்ந்திருக்காங்க. மூட பழக்கங்களுக்கு எதிரான குரல் ரொம்ப அழுத்தமாக ஒலிப்பதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. எல்லா விதங்களிலும் ஆஹ் தன்னுடைய முத்திரையை பதிப்பிக்கும் விதமாக எல்லா விதங்களிலும் தன்னும் தான் சார்ந்த கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைப்பதில் அவருக்கு ஒரு தனி பாணி வச்சிருக்காங்க. அதற்காக நம்முடைய வாழ்த்துக்கள். சமீபத்தில் நீயா நானா அவங்க பேசுனது வந்து மிகப்பெரிய வைரலா இருந்தது. எல்லாருமே அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க அந்த குறிப்பிட்ட ஒரு காட்சி மட்டும் தான் பார்க்க கிடைத்தது எனக்குமே கூட. அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க, எப்படி ஒரு மதம் என்பதை தாண்டி எப்படி வழிபாட்டு சடங்குகளுக்குள் பெண்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறாங்க விஷயத்தை ரொம்ப தெளிவா ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருந்தாங்க. வாழ்த்துக்கள். சொன்னா இந்த புத்தகம் பற்றி அறிமுக உரை ஆஹ் இந்த விழாவை இங்க இன்னைக்கு நடத்துறதுக்கு, இந்த நிகழ்வு இங்க நடத்துறதுக்கு அடிப்படை காரணம் நீங்க தான் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா அன்றைக்கு நிகழ்ந்த நிகழ்வும் நீங்க அவ்வளவு சரளமா அதை பேசின விதம் இந்த புத்தகத்தை நிச்சயமாக எங்க மக்களுக்கும் சொல்லணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்ததுனாலதான் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்தேன். குறைவாக தான் ஆட்கள் இருப்பாங்கன்னு நான் சொன்னேன், இருந்தாலும் பரவாயில்ல, அதனால ஒரு சிக்கல் இல்லை அப்படின்னு சொல்லி எங்களுக்காக நீங்க பேச வந்திருக்கீங்க. அதற்காக கானல் அமீரகத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் சார் ரொம்ப சொல்லிட்டாரு என்னை பத்தி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ரொம்ப கேஷுவலான சாதாரணமான ஒரு ஆள், உண்மை அதுதான். அதை பத்தி வேற ஒண்ணும் பெருசாலாம் ஒண்ணும் இல்லை. ஆஹ் இந்த புத்தகம் அப்படிங்கிறது வந்து சாதாரணமா இதை நான் வித்யா வந்து என்கிட்ட முத முதல்ல சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை நான் மொழிபெயர்க்கலான்னு இருக்கும் பொழுது நான் அதை வந்து வித்யாவுக்கான ஒரு ஆஹ் அடையாளமா ஒரு ஒரு விஷயமா ஒரு பெருமையான விஷயமா தான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன். ஈவன் நாங்க பதிப்பாளருக்காக கூட நிறைய போ நிறைய விசாரிச்சோம், கொஞ்சம் டைம் டிலே ஆச்சு. இந்த புத்தகம் வந்ததே ரொம்ப தாமதமா தான் வந்ததுங்கிறது என்னுடைய ஒரு எண்ணமா இருந்தது. ஆனா எனக்கு என்னமோ இந்த புக்கு ரெண்டு வருஷத்துக்கு வருஷத்துக்கு முன்னாடி வர்றதை விட இப்ப வந்ததுதான் ரொம்ப சரியானதுன்னு தோணுது. ஏன்னா ஆஹ் ஏன்னா இப்பதான் நம்ம அதிகமா இந்த எல்லைகளை பத்தி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம்னு தோணுது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெளிப்படையா இவ்வளவு தெரியல. இப்போ நீங்க எல்லாருமே வெளிநாட்டுல இருக்கீங்க, ஆஹ் நான் முன்ன ஆஹ் இந்தியாவுல இங்க நான் இருக்கேன். ஒரு சில சமயம் நினைப்பேன், இந்த அகதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை அஹ் ரொம்ப சுலபமா நம்ம சொல்றோம். இதுல அங்க போய் என்ன முறையான தாள்களோட நீங்க போய் இருந்தாலுமே அங்க சூழ் அங்க இருக்கிற சூழல், அதுல நிலவர பயம், அதுல உங்களுக்கு மனசுல ஒரு நிலவி கொண்டிருக்கிற ஒரு பயம், ஆஹ் எந்த நேரத்திலயும் ஒரு சின்ன அஜிடேஷன் வந்ததுன்னு சொன்னா உடனே அன்ரெஸ்ட் ஆகுறதுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ஒரு பிரிட்டிலான லைஃப் மாதிரி ஃபீல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எவ்வளவு சுலபமா நம்ம அகதின்னு சொல்றோம், அந்த அடையாளம்ங்கிறது நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நமக்கு அதனுடைய வேல்யூ தெரியறது இல்ல. ரேஷன் கார்டையோ ஆதார் கார்டையோ இங்க நம்ம கிண்டல் தான் செய்யறோம் லிட்ரலா. ஆஹ் இந்த புத்தகம் ஆஹ் ஆஹ் என் கையில வந்தப்போ நான் இதை படிச்சு பார்த்தப்ப வித்யாவுக்கு நான் எவ்வளவு தூரம் வந்து இது ஒரு அடையாளமா இருக்கும்னு நினைச்சேனோ அதே அளவுக்கு வந்து சுசித்ராவை நான் வந்து ரொம்ப அட்மையர் பண்ணேன். இந்த பொண்ணால எப்படி இவ்வளவு செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்கள பத்தின ஒரு சின்ன அறிமுகம் வந்து கட்டாயம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் இதை ஒவ்வொரு தடவையும் நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னா, ஆஹ் பெண்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க இல்லைன்னு சொன்னா பெண்கள் வந்து ஆஹ் நிறைய பெண்கள் மேலான ஒரு ஸ்டீரியோடைப்பிக்கான எண்ணங்கள் இருக்கும் பொழுது அதை ஒரு ஆள் உடைச்சிருந்தாலும் அதை நாங்க பெருமையா சொல்லிக்கணும் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் மைல்கள் வந்து ஐந்து எட்டு வருடங்கள் அவங்க பயணிச்சிருக்காங்க. அவங்க பேசிக்கா பேரிஸ்டர். ஆஹ் உலக ஆஹ் ஐநா சபையில வந்து போர் குற்ற தீர்ப்பாயத்திலையும் அவங்க வந்து பங்கெடுத்திருக்காங்க. நிறைய இந்த மாதிரி போரினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நியாயம் வழங்குற அமைப்புலையும் தொடர்ந்து அவங்களே தான் அவங்களுடைய கெரியர்ல சந்திச்சுட்டு வரும்பொழுது அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்தியாவினுடைய எல்லைகளை போய் எப்படி இருக்கும், அதை நேர்ல போய் பார்க்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆசை வரும்பொழுது இந்த பயணத்தை துவங்குறாங்க. ரெண்டு வருஷம் பிளான் பண்றாங்க. பட் அது எட்டு வருஷம் ஆயிடுது. இடையில வந்து அவங்களுக்கு பிரசவத்தினால ஒரு பிரேக்கும் வருது, ஒரு பதினெட்டு மாதங்கள். சோ பதினெட்டு மாத கை குழந்தையை விட்டுட்டு தான் அவங்க வந்து ஃபீல்டுக்கு போறாங்க. அந்த ஃபீல்டு அப்படின்னு சொல்றது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல. அது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட லிட்ரலி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்ம்டு ஃபோர்ஸோட இருக்கக்கூடிய எல்லைன்னு சொல்லக்கூடிய கிராமங்கள். ஆனா எல்லை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எல்லாருமே ஜென்ரலா என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னா, மனசுக்குள்ள வந்து ஒரு இந்தியாவினுடைய படம் வரும், இந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு ஒரு கோட்டை போடுறதுனால எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த புத்தகத்தை படிக்காதவங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ ட்ரம்ப் வந்து ஆஹ் மக்களை கொண்டு வந்து விடும் பொழுது நான் பரவலா பார்த்த ஆஹ் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப வருத்தத்தை கொடுத்தது. ஒண்ணு என்னன்னா, ஆஹ் ஹிந்தி தெரிஞ்சவன் தான் வந்தான், தமிழ் தெரிஞ்சவன் ஒண்ணும் வரல அப்படி சொல்லி இதை ஒரு அரசியலாக்குனாங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, உன் வீட்டுக்குள்ள யாராவது வந்தா நீ விடுவியா, அனுமதி இல்லாம இருந்தா அவன் விடத்தானே செய்வான். இந்த ரெண்டு வாதங்களுமே ஒரு மேட்டுமைத்தனமான சிந்தனையில இருந்து வரக்கூடிய வாதம் தான். ஏன் வந்து அவனை வந்து நம்ம கையில் விலங்கு போட்டு கொண்டு வர அளவுக்கு என்ன இருக்கு? சோ எங்க பிரச்சனை வருது? எப்பவுமே நம்ம பேப்பர்ஸ் பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம். விசா, பாஸ்போர்ட், இந்த பர்மிட், அந்த பர்மிட், பேப்பர்ஸ் பின்னாடியே ஓடுறோம் நம்ம. பட் அந்த பேப்பர்ஸ் எல்லாமே நமக்காக நம்ம உண்டாக்கிக்கிட்டதுதான் அப்படிங்கறத புரிய வச்சதுதான் இந்த புத்தகத்தினுடைய சாதனை நான் சொல்லுவேன். ஸோ நம்மளுடைய இந்த புத்தகத்தை இப்போ அதுல வரக்கூடிய அதுல வாழ்ந்திருந்த மனிதர்களை பத்தி சரண்யா சொன்னாங்க. அது நீங்க படிச்சுதான் தெரிஞ்சுக்கணும். துயர சம்பவங்கள் அப்படிங்கிறத தாண்டி எப்படியெல்லாம் துயரம் வரலாங்கிறது நம்ம கற்பனை கெட்டாத விஷயமா இருக்கும். அதை வந்து நம்ம படிச்சுதான் தெரிஞ்சுக்கணும். பட் இந்த புத்தகத்தை பத்தி நான் ஒரு மூணு விதமா இதை நான் பாக்குறேன். இந்த புத்தகத்தை முதல்ல வந்து எல்லை அப்படின்னு சொல்லி பிரிக்கிறது யாரு அப்படிங்கிறத அவங்க விளக்குறாங்க ரொம்ப தெளிவா ஆதாரத்தோடு. யார் இதை கொடுத்திருக்காங்கன்னு சொன்னா பிரிட்டிஷ் காலத்திலேயே இந்த எல்லைகளை உண்டாக்கிட்டாங்க. ஆனா பிரிட்டிஷ் இன்னைக்கு நமக்கு பிரிட்டிஷ் கொடுத்த கான்ஸ்டியூஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கல. நம்ம நமக்கான கான்ஸ்டியூஷனை உருவாக்கணும், நமக்கான சட்டங்களை வகுத்துக்கிட்டோம், நமக்கு வசதியா இருக்கக்கூடிய மாதிரி அதுல ஏராளமான அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஜிஎஸ்டி வந்திருக்குன்னு சொன்னா கிட்டத்தட்ட அதுல ஒரு நூத்தி ஐம்பது வகையான அமெண்ட்மெண்ட் வந்து குறுகிய காலத்துல நம்ம பண்ணியிருக்கோம். பட் இந்த எல்லைகள்ல யாருமே கை வைக்கல. அதை பண்ணுறதுக்கு அரசுகளும் விரும்பல, அதிகார வர்க்கமும் விரும்பல அப்படிங்கிறத அந்த இடத்துல அவங்க முன் வச்சிருக்கிற முதல் பாயிண்ட். பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போயிட்டான். அப்ப அந்த எல்லைகளை வந்து ஏத்துக்கிறதுலயே ரெண்டு நாட்டுக்கும் தகராறு இருக்கு. ஏன் ரெண்டு நாடும் இதை தீர்க்க விரும்பல, இதை தகராறாவே மெயின்டைன் பண்ண ஏன் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆப்வியஸ்லி நமக்கு தெரியும் அதுல இருக்கக்கூடிய மனித வளம், அங்கிருந்து கிடைக்கக்கூடிய இயற்கை வளம், தேவையில்லாம ஒரு விஷயத்தை அஜிடேட் பண்ண வேண்டாம், மேற்கொண்டு பெருசாக்க வேண்டாம், இந்த மாதிரி பல சுயநலமான காரணங்கள்னால அந்த எல்லைகள் வந்து இன்னும் அப்படியே இருக்கு. இப்போ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஐந்து நான்கு எல்லைகளை வந்து ஐந்து வகையான நாடுகளோட பிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல துராந்தோ எல்லைன்னு சொல்லிட்டு, துராந்தோ எல்லை வந்து துராந்தோ அப்படிங்கிற ஆங்கிலேய கலெக்டரும் ஆப்கானிஸ்தான் மன்னரும் போட்டுக்கிட்ட ஒரு ஒப்பந்தம். இப்ப ஆப்கானிஸ்தான் மன்னரையே தாலி தாலிபான்களும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் ஏத்துக்காதப்ப அந்த எல்லையும் அவங்க ஏத்துக்க மறுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி பிரிச்சது வந்து மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானா பிரிச்சது ரெட் கிளிப் அப்படிங்கிற ஒரு லாயர், பிரிட்டிஷ் லாயர், சுதந்திரத்துக்கு முன்னாடி அவர் வந்து அவசர அவசரமா நாற்பத்தஞ்சு நாள் காலத்துக்கு இடையில இதை பிரிச்சு கொடுத்துட்டு போறாரு. தென் லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய சைனாவோட நம்ம பிரிச்சுக்கக்கூடிய நம்மளுடைய எல்லை. ஸோ இது தாண்டி வந்து மெக்மல் லைன் சொல்லிட்டு பர்மாவையும் நம்மையும் பிரிக்கக்கூடிய எல்லை. இந்த இந்த இதுதான் மொத்தமா நம்ம இது வரைக்கும் நம்ம பிரிச்சிருக்கிற எல்லை. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம பாட புத்தகங்கள்ல பேர் படிச்சிருக்கோம், உருவாக்குன நாளை படிச்சிருக்கோம், ஆளை படிச்சிருக்கோம். எல்லைனா என்ன? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டு கொல்லப்புறம் வந்து ஒரு நாடு, அவங்க வீட்டு வாசல் ஒரு நாடா இருக்கு. இந்த மாதிரி கூட பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மக்களுக்கு புரியல, ஏன் திடீர்னு திடீர்னு அவனை வங்காளின்னு சொல்றீங்க, என்ன வந்து இந்தியன்னு சொல்றீங்க, அவன் பங்களாதேஷ்ன்னு சொல்றீங்க, அங்கிருந்து ஏன் நான் ஒரு சிரப்பு பாட்டில கொண்டு வரக்கூடாது, ஒரு டானிக் பாட்டில் நான் ஏன் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது அந்த மக்களினுடைய ஒரு அடிப்படையான கேள்வியா இருக்கு. இப்போ ஜென்ரலா கேட்கும்பொழுது எல்லாரையும் அப்படி நம்ம விட்டுறலாமா, எங்க வேணாலும் யார் வேணாலும் மைக்ரேட் ஆகலாமான்னா சில நடைமுறை சிக்கல்கள் நமக்கு இருக்கிறதுனால சில பேப்பர் ஒர்க்கை பண்ணிதான் ஆகணும். பட் அந்த பேப்பர் ஒர்க் வந்து கருணையுடன் கூடியதாகவும் எல்லா மக்களுக்கும் உரியதாகவும் இருக்கணும் இல்லையா? அது அப்படி இல்லைங்கிறது இந்த புத்தகம் சொல்ற முதல் விஷயம். சோ இது வந்து எல்லையை உருவாக்கின போதே உண்டான பிரச்சனை. அடுத்தது இன்னைக்கு அந்த எல்லை உருவாக்குனதுக்கு அப்புறமா இது நாடு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரிவினையான மனது ரெண்டு விதமா இதை பிரிச்சுக்கிறோம். சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லை பக்கத்துல இல்லாத மாநிலங்கள் வந்து தேசத்தை வந்து தேச பக்தியா கொண்டாடுது. இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம நம்மளுடைய நாட்டுக்காக நான் செய்யறேன், நாட்டுக்காக இதை கூட பண்ண மாட்டேனா, அந்த லெவலுக்கு நமக்கு வந்து அது ஒரு ஆஹ் தீவிர பற்ற கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நமக்கு போதிக்கப்பட்டிருக்கு. நம்ம சம்பாதிக்கிறோம், வரி கட்டுறோம், அதுல நம்ம வாழ்றோம். ஆனா அரசாங்கம் இந்த மக்களை எப்படி பாக்குதுன்னு ஆசிரியர் வந்து அங்க இருக்கிற மக்களை கேட்டு நமக்கு சொல்றாங்க. இது அவங்களுடைய கருத்தும் இல்ல, என்னுடைய கருத்தும் இல்ல. அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வரி கட்டல, ஏன்னா வரி கட்டுற அளவுக்கு எனக்கு சம்பாத்தியமே இல்லை, ஏன்னா சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு கல்வி இல்ல, சுகாதாரம் இல்ல, அடிப்படையா வாழ்க்கைக்கு மூணு வேளைக்கு தேவையான சாப்பாடு கூட இல்ல, சோ என்னால வரி கட்ட முடியல. அப்ப அரசாங்கம் என்ன ஒரு சுமையா நினைக்குது, என்ன அழுத்தொழியா நினைக்குது, அதனால நான் வந்து நான் நான் வாழ்றது அவங்களுக்கு வந்து வேண்டாங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த மக்கள் நினைக்கிறதா சொல்றாங்க. அப்ப ஒரே கான்ஸ்டிடியூஷனை ஃபாலோ பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய ரைட்ஸை என்ஜாய் பண்ணக்கூடிய மக்களா இருக்கிற நம்ம நமக்கு ஒரு விதமாவும் அவங்களுக்கு ஒரு விதமாவும் அது எக்ஸ்பிரஸ் ஆகுதுங்கிறது இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப வலுவா வந்து சொல்லுது. இது ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்டும் கூட. தார்மீகமா நமக்கு ஒரு கோபம் வரணும், எனக்கு கிடைக்கிற இந்த விஷயம் ஏன் வந்து எல்லையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு கிடைக்கலங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனதுல வரவேண்டிய ஒரு கேள்வின்னு சொல்லுவேன். ஏன்னா தவறுகள் எங்க வேணாலும் நடக்கலாம். அதிகார வர்க்கம் அதுதான் மூணாவது கட்டம் சொல்ல போற மூணாவது பிரிவு வந்து ஒரு பக்கம் எல்லைகளே வந்து சீரமைக்கப்படல, இரண்டாவது பக்கம் வந்துட்டு இந்த கான்ஸ்டிடியூஷன் ப்ரொவிஷன்ஸ் வந்து எல்லாருக்கும் சமமா பகிர்ந்தளிக்கப்படல, மக்களுக்குள்ளயுமே பிரிவினை இருக்கு. நான் ஏன் ஒரு நாகாலாந்துக்காரனுக்கு டாக்ஸை கட்டி அவனை வாழ வைக்கணும்னு ஒரு மகாராஷ்டிரன் சிந்திக்கிற அளவுக்கு வந்து இங்க வந்து விஷயங்கள் வந்து கற்பிக்கப்பட்டிருது மக்களுக்கு. மூணாவது விஷயம் வந்து அதிகார கோளாறு, நிர்வாக கோளாறுகள். சோ ஒரு இடத்துல வந்து ஒரு அதிகாரிக்கு எப்பவுமே வந்து அந்த இடத்துல ஒரு குழப்பம் இருந்ததுன்னு சொன்னா அவங்க சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமான வழி ஆட்டோமேட்டிக்கா இருக்கதான் செய்யும். அதை வந்து மிஸ்யூஸ் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அதிகாரம் வந்து அந்த இடத்துல அளவுக்கு அதிகமா குவியுது. பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் வந்து சுட்டு கொல்லலாம் அவங்க பார்டர் தாண்டுறாங்கன்னு சொன்னா, பட் அவன் சுட்டு கொன்னுட்டான் தெரியாத ஒரு பொதுமக்களை அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து அவங்க ஒரு ட்ரிபியூனல் வச்சு அந்த போலீஸ்காரன் மேல இவங்களே ஒரு விசாரணை நடத்தி, ஆமா அவன் வந்து எல்லை தாண்டிட்டான், அவன் வந்து ஃபாரினர் அப்படின்னு சொல்லி அவங்க கேஸை முடிக்கிற அளவுக்கு அந்த அதிகாரம் வர்க்கம் வந்து வலுவுடையதா இருக்கு. அடுத்தது வந்து இந்த வெளிநாடு வெளிநாட்டு மக்கள் தீர்ப்பாயம்னு ஒண்ணு இருக்கு. அவங்க அவங்க ஒரு ட்ரிபியூனல் வைக்கிறாங்க. அந்த ட்ரிபியூனல் தான் ரெக்கமெண்ட் பண்ணணும் இவன் இந்தியனா இல்லையான்னு சொல்லிட்டு. இது வந்து அனதர் ஒரு பேத்தட்டிக்கான சுச்சுவேஷன். அந்த மக்களுக்கு படிப்போ இல்ல இதை பத்தின விழிப்புணர்வு, இதுக்கான போதிய நாலேஜ் எதுவுமே இல்லாம அவங்க வருமானம் முழுக்க அவங்க வந்து அதிகாரிகளுக்கும் வக்கீல்களுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதா தான் அவங்க வாழ்க்கை இருக்குன்னு புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா நம்மளே இங்க ஒரு கேஸ் நடத்தும் பொழுது சாதாரண ஒரு வீட்டு கேஸ்ன்னு சொன்னா ஒரு இருபது வருஷம் மினிமம் நடத்துறோம் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய குடியுரிமைக்கான கேஸ், வீட்டுல வந்து மனைவி வந்து வங்க பங்காளி, ஆஹ் கணவன் வந்து இந்தியன், ஆஹ் மனைவி வந்து அந்த பொண்ணு அஸ்ஸாம்ல, அவங்க சொன்ன அந்த லேடி வந்து அவங்க அஸ்ஸாம சேர்ந்தவங்க தானே, அவங்க கிட்ட எந்த டாக்குமெண்ட்டும் இல்ல. இது கூட அங்க என்ன பிரச்சனை வருதுன்னு சொன்னா நில அமைப்பு எல்லாமே வந்து ஒரு மாதிரியான ரேஷான நில அமைப்பா இருக்கு. பாலைவன பகுதி ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் சதுப்பு நிலங்கள் இருக்கு, இன்னொரு பக்கம் பனிமலைகள் இருக்கு. சோ தொடர்ந்து வந்து அஸ்ஸாம் நார்த் ஈஸ்ட் முழுக்க வெள்ளத்தினால ஃப்ரீக்வெண்டா பாதிக்கப்படுறதுனால அந்த மக்கள் தங்களுடைய உடைமைகளை தொடர்ந்து இழந்துட்டு இருக்காங்க. திருப்பி வந்து இங்க ஒரு வெள்ளம் சென்னையில வந்த உடனே நம்ம வந்து ஒரு கேம்ப் அமைச்சு அவங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நம்ம திருப்பி கொடுக்குற மாதிரி அங்க எதுவும் கொடுக்கல. அதனால அவங்க கிட்ட இருந்த எல்லா ஆவணங்களும் அழிய அழிய அந்த மக்களை வந்து அவங்க வேற நாடு இல்ல ஏதோ ஒரு காரணம் சொல்லி தொடர்ந்து வந்து துன்புறுத்தக்கூடிய நிகழ்வுகள் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். சோ இந்த புத்தகத்தினுடைய அத்தியாவசியம் என்ன அப்படின்னு சொன்னா, இது இந்தியாவுக்கோ இல்ல இந்தியாவில இருக்கக்கூடிய ஒன்பதாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய எல்லையோ இந்த எல்லை பிரச்சனையோ மட்டும் கிடையாது. தொடர்ந்து நம்ம வரலாற்றுல நம்ம நிகழ்த்தி இருக்கிற எல்லா போர்களும் முக்கியமான காரணம் வந்து இந்த எல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். எல்லை ஏன் நமக்கு பிடிக்குது அப்படின்னா, அது நமக்கானதுன்னு ஒரு உடைமை பொருளா நம்ம எடுத்துட்டு போய் அதுல இருக்கக்கூடிய வளங்களை முழுக்க முழுக்க நம்மளே அனுபவிக்கணுங்கிற ஒரு சுயநலமும் இருக்கும். அவங்க சொன்ன மாதிரி இமிகிரேஷன்ங்கிறது பர்த் ரைட் தான். நீங்க நீங்க பரிணாம வளர்ச்சி படி பாத்தீங்கன்னா மனிதன் வந்து பல இடத்துல அவன் நடந்து போயிட்டே தான் இருப்பான். அவனுக்கு சாதகமான வந்து வாழக்கூடிய சூழல், அவனுக்கு தேவையான உணவு கிடைக்கிற இடத்துக்கு அவன் நகர்ந்து போயிட்டே தான் இருந்தான். இன்னைக்கும் வந்து வருமானத்துக்காக தான் மனிதர்கள் நகர்ந்து போகிறாங்க. யாருமே வந்து ஒரு ஊர் சுத்தி பார்த்துட்டு போனா கூட அவன் திருப்பி வீடுங்கிற ஒரு விஷயத்துக்கு வரணும்னு தான் நினைப்பான். சோ மைக்ரேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்க அதை தடுக்கிறதுனால அதை நிறுத்திட முடியாது, சட்டங்கள் போடுறதுனால. ஏன்னா அதுக்கு தேவை மை மனிதனை மைக்ரேட் பண்ண விடாம இருக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே எந்த கண்ட்ரியுமே பெருசா கண்டுக்கல. இப்போ காசா திருப்பி இப்ப வந்து வார் நடந்தது, பாலஸ்தீனம் வார் நடக்குது, எல்லா நாடுகள்லயும் இந்த பிரச்சனை இருக்கு, புகஞ்சுக்கிட்டேதான் இருக்கு. இந்த எல்லைங்கிறது எப்பவுமே வந்து திரிய வந்து கொளுத்தாம வச்சிருக்கிற ஒரு வெடிகுண்டு மாதிரி எப்ப எந்த டைம்ல வந்து வெடிக்குங்கிற மாதிரியான ஒரு இடமாவே நம்ம வச்சுட்டு இருக்கோம். அப்ப அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து வாழ்றதுக்கு உரிமையற்றவர்களா? அவங்களை ஏன் நம்ம குற்றவாளிகளா பார்க்கணும்? ஏன் வந்து ஒரு பார்டரை தாண்டி போறவன் அவனை வந்து நம்ம ஒரு குற்றவாளியா நம்ம கைது பண்ணி ஒரு முகாம்ல வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதுக்கான பதில் நம்ம மனசாட்சிக்கிட்டே நம்ம கேட்டுக்கிட்டோம்னா யார்கிட்டயும் இருக்காது. சொல்ல போனா நமக்கு ஒரு மெல்லிய குற்ற உணர்ச்சி கூட வந்துருது. ஏன்னா நான் வந்து ஒரு ரைட்டை என்ஜாய் பண்ணும் பொழுது என்னுடைய நாட்டுல இருக்கக்கூடிய, அது இதுவே ஒரு அபத்தமான ஸ்டேட்மெண்ட் தான், என்னுடைய நாடுன்னு திருப்பி வருது, அந்த அளவுக்கு நம்மளை ட்ரெயின் பண்ணிடுறாங்க. பட் கூட இருக்கிற ஒரு மனிதனுக்கு அந்த ப்ரிவிலேஜ் இல்ல. அவனுக்கு வந்து அந்த ஆஹ் எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கல்வியோ இல்ல எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியோ இல்ல என்னுடைய குழந்தைக்கு இன்னைக்கு நைட்டு கிடைக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான உறக்கமோ ஏன் வந்து இன்னொருத்தருக்கு கிடைக்கலன்னு சொல்லும் பொழுது வருத்தத்தை விட அதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுல எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருது. ஸோ இது வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கும் வர வேண்டிய ஒரு உணர்வுன்னு நினைக்கிறேன். அப்பதான் நீங்க ஏதாவது ஒண்ணு நடக்கும் பொழுது கேள்வி கேட்கணுங்கிற ஒரு பிரக்ஞையாவது இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கேள்வி கேட்கிற அளவுக்கு கூட மனிதர்களுக்கு வந்து நேரமோ தைரியமோ பொறுமையோ எதுவுமே இல்லாத ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கும் பொழுது எப்படி நம்ம இதை உணர செய்ய முடியும்னு சொன்னா இந்த மாதிரி புத்தகங்கள்னாலதான். இந்த புத்தகத்தை நான் படிக்காம இருந்திருந்தேன்னா உன் வீட்டுக்குள்ள வந்தா நீ அவனை பாத்துட்டு இருப்பியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது எனக்கு ஒரு நிமிஷம் அது நியாயம் தானேன்னு தோணி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆமா தானே, சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் ஏன் பார்டர் தாண்டி போறான், அவன் ஏன் வந்து சட்டத்தை மதிக்கல, இப்படியான யோசனையில தான் நமக்கு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு பிட் பாக்கெட் குற்றம், ஒரு கொலை குற்றம் மாதிரிதான் இதை நமக்கு குற்றமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது குற்றம், இது வந்து ஒரு பனிஷபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு சொன்னதுனால நம்ம அதை பனிஷபிள் அஃபென்ஸாவே பாக்குறோம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இது பனிஷபிள் அஃபென்ஸா அப்படின்னு கேட்டா இல்ல, நிர்வாகத்தினுடைய குறைபாடுகள், நம்மளால அதை சரி செய்ய முடியல, அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியல, எப்படி வந்து இதை சால்வ் பண்றதுங்கிறது. ஏன்னா ஒரு நாட்டுக்கு அகதியா போறவங்கள அந்த நாடு வந்து சும்மா ஒண்ணும் சாப்பாடு போடுறது இல்ல, அவங்க கிட்ட இருந்து ஏராளமான உழைப்பை வாங்குது. Man power is more more and more அவங்களுக்கு வந்து ரெஃப்யூஜிஸ் வந்து அவங்க எடுக்கிறாங்க. ஆனா அதை அவங்க வெளியே காமிச்சுக்கவே மாட்டாங்க. நாங்க தான் சாப்பாடு கொடுத்தோம், சும்மா உட்கார வச்சு அவனுக்கு ஃபுல் டைம் சாப்பாடு போட்டுட்டு இருக்கோங்கிறாங்க. உண்மை கிடையாது. அவங்களாலையும் அந்த மக்களாலையும் அந்த நாட்டுக்கு பலன் இருக்கு. அதனால நம்ம யோசிக்கும் பொழுது ஹியூமன் ஹியூமானிட்டியோட இதை அணுகணும். ஆனா இதுக்கான பேச்சே வந்து கிட்டத்தட்ட உலக போர்கள் முடிச்சதுக்கு அப்புறமா துவங்குச்சான்னு கேட்டா இல்ல. சோ அந்த மாதிரியான ஒரு உரையாடலை துவக்கிறதுக்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு ஆற்றி இருக்குங்கிறது என்னுடைய ஒரு பார்வை. அதனாலதான் இந்த புத்தகம் நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நான் விரும்பினது காரணம். மத்தபடி துன்ப கதைகள், துயர கதைகள் வந்து எல்லாருக்குமே இருக்கு. பட் நம்ம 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 அதை படிக்கும் பொழுது நம்ம என்ன நினைப்போம்னா, இவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ல மனிதர்களை வந்து மனிதர்களே உண்டாக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா நம்ம கரெக்டா இருக்கோம்னு அர்த்தம். அப்பா நான் நல்லா இருக்கேனே, எனக்கு இந்த பிரச்சனை இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நமக்குள்ள இன்னும் சுயநலம் இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல வந்து நம்ம இன்னும் பக்குவப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால நீங்களுமே வந்து அவசியம் இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. கண்டிப்பா இது வந்து நமக்கு இன்னைக்கு நான் இந்தியாவுக்கு மட்டுமே இல்ல, உலகளாவிய அளவுல, ஏன்னா அடுத்து ஒரு வார் வருதுன்னு சொன்னா கண்டிப்பா இந்த எல்லைகளை காரணமா வச்சுதான் நம்ம ஆரம்பிப்போம். அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் காரணம் வேணாலும் இருக்கலாம். எண்ணெய் இருக்கு, சூரியகாந்தி பூ இருக்கு, டிரான்ஸ்போர்டேஷன் இருக்கு, பவர் இருக்கு. ஆனா அது எல்லாத்துக்கும் பின்னாடியும் நம்ம வந்து போட்டு வச்சுக்கிற ஒரு மேம்போக்கான விஷயம் என்னவா இருக்கும்னா அந்த எல்லைங்கிறது தான். சோ அந்த எல்லைங்கிறத பத்தின தெளிவு மக்களுக்கு கிடைச்சிருது, வரும் வருங்கால சந்ததியினருக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அவங்களால இதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். நம்ம இதை கேவலமா டீல் பண்ண அளவுக்கு நம்மளுடைய சந்ததி வந்து டீல் பண்ணாது. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பு வந்து இந்த மாதிரியான புத்தகங்களை நம்ம வந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்துறதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் அவர் வந்து இருபது பேர் தான் வருவாங்க, ரெண்டு பேர் வந்தா கூட பரவாயில்லைங்க நான் பேசுறேன்னு தான் சொன்னேன். ஏன்னா அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்காவது இது உள்ள போனாலே வந்து அந்த புத்தகத்துக்கான வெற்றியா இதை நினைப்பேனே ஒழிய இதுல என்னுடைய பங்கு எதுவும் இல்லை. நேரமும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நம் வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. மொழிபெயர்ப்பை பத்தி சொல்ல மறந்துட்டேன், அதுதானே ரொம்ப முக்கியம். இல்ல இல்ல அது அது கண்டிப்பா சொல்லணும்.
ம்.
ஏன்னா இவங்க இதே சுசித்ராவோட புக்கை வந்து என்கிட்ட கொடுத்தாங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஒரு பத்து பக்கம் படிச்சுட்டு அந்த புக்கை நான் என்னுடைய நண்பருக்கு பரிசளிச்சுட்டேன். ஏன்னு சொன்னா என்னால அந்த கடினமான ஆங்கிலத்தை வந்து எனக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. நான் படிச்சதெல்லாம் தமிழ் மீடியம் ஸ்கூலு. அதுக்கப்புறமா வந்து டிகிரி எல்லாம் இங்கிலீஷ்ல படிச்சாலும் பியூர் சயின்ஸை தான் நான் இங்கிலீஷ்ல படிச்சேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப கடினமான England and U K U S English வந்து எனக்கு கொஞ்சம் தகராறு தான். ஆனா அப்ப நான் வந்து சரி இவங்க கொடுத்தாங்களேன்னு பார்த்துட்டு உண்மையாவே அந்த புக்கை வந்து என்னால கையாள முடியல. அவ்வளவு ஒரு கடினமான மொழி நடையா இருந்தது. அதே மாதிரி குழந்தைக்கு சுத்தி போடு அப்படின்னு கூகுள்ல போட்டா புட் ஹேமர் ஆன் பேபி அப்படின்னு வருது. அதை நம்ம நிறைய எழுத்தாளர்கள் என்ன பண்றாங்கன்னா அதை அப்படியே போட்டு அவங்க புக்கு எழுதிட்டு இருக்காங்க. நான் வந்து இதை சொல்றதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்கு. நான் நாலாம் கிளாஸ்ல இருந்து புக்கு படிக்கிறேன். அம்புலி மம்மால ஆரம்பிச்ச என்னோட பயணம் வந்து இன்னை வரைக்கும் இப்ப கூட கையில என்ன பேசுறது ஒரு புக்கு அப்படின்னாலும் இன்னொரு புக்கை வச்சுட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். சோ அந்த அளவுக்கு அதனால அது ரொம்ப தைரியமா சொல்லுவேன், ஒரு பயமும் இல்லை. இன்னைக்கு வர மொழிபெயர்ப்பு புக்கை வந்து நீங்க நம்பி வாங்கி படிக்க முடியாது. அதுல என்ன சொல்றானோ இவன் அதை வேறையாதான் கொடுக்குறாங்க. அது வந்து பாதி கூகுள்ல குடுக்குறாங்க, அதை படிச்சாலே நமக்கு புரியுது. சில பேர் தான் அந்த வேலைக்கு நியாயம் பண்றாங்க. அது வந்து வித்யா வந்து ரொம்ப அதிகமாவே பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துலயும் பிசிறு இல்லாம அந்த கட்டுரைகளை அழகா அவங்க கோத்திருக்காங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஏன் தமிழ்ல வரணுங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? என்ன மாதிரி இல்லை, இது என்னை விட வந்து ரொம்ப ஆஹ் கிட்டத்தட்ட இந்த புக்கை நான் ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு வாங்கி அனுப்பியிருக்கேன். சரியா? கேட்டவங்க எல்லாருமே வந்து குடும்ப பெண்கள், ஆஹ் வீட்டுல இருக்காங்க மேக்சிமம். ஆஹ் நான் வந்து ஒரு கதையை தாண்டி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ரமணிச்சந்திரன் நாவல்கள் மாதிரி படிச்சுட்டு இருந்த ஆட்கள் தான் அவங்க எல்லாரும். பட் நான் இவ்வளவு தூரம் சொல்லும் பொழுது அவங்க யோசிச்சாங்க, அந்த புக்கை எனக்கு வாங்கி தர முடியுமான்னு கேட்டாங்க. ஓ, இப்படி ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு இந்த புக்கு போகுதுன்னா அந்த இருபத்தஞ்சு குடும்பத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் போகுது. அது தமிழ்ல இருந்ததுனாலதான் சாத்தியப்பட்டுச்சு. இங்கிலீஷ்லன்னு சொன்னா கண்டிப்பா வந்து இதுல பாதியா குறைஞ்சிருக்கும். அது அதனால வித்யாவுக்கு வந்து அந்த நன்றியை நான் வந்து எப்பவும் சொல்லணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், இதை மறந்துட்டேன், I am sorry. அதுதான் சொல்ல விரும்பின விஷயம்.